அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறை வசனம். மறுமை வாழ்வு மிகப்பெரிய தகுதிகளையும் மிகப்பெரிய சிறப்புகளையும் கொண்டது. திருக்குர்ஆன் பனு இஸ்ராயீல் பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலக வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்கள் மறுமையை ஓரம் கட்டி வைக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். மாறாக யார் மறுமையில் நிம்மதியான சூழலை அனுபவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ அவர்கள் பல வகையான கட்டுப்பாடுகளுடன் கூடிய வாழ்க்கையை வாழுகிறார்கள். அதனால் அவர்கள் அதிகமான சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். பல வகையான சுகங்களை அவர்கள் இழக்கிறார்கள். அதற்குரிய பரிசாகத்தான் மறுமையில் அல்லாஹ் அவர்களுக்கு உயர்ந்த தகுதிகளையும் சிறப்புமிக்க ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருப்பதாக இவ்வசனத்தில் வாக்களிக்கின்றான். மறுமையை நம்பி அதற்குரிய முன் தயாரிப்புகளை நாம் இவ்வுலகத்தில் அமைத்துக் கொள்வது மறுமை வெற்றிக்கு உதவியாக இருக்கும் என்பது இவ்வசனத்திலிருந்து நாம் பெறக்கூடிய பாடம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.